Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம ரசம் சாதம் குக்கரில் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக 1 கப் அரிசி எடுத்து வாஷ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். சாதா நார்மலாக எடுக்கக்கூடிய சாப்பாட்டு ரைஸ் தான். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சிருக்கிறேன். ஜீரகம், நல்ல மிளகு, மல்லி பொடிச்சு வச்சிருக்கிறேன், இடிச்சு வச்சிருக்கிறேன். வெள்ளைப்பூடு சதைச்சி வச்சிருக்கிறேன். காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, 2 தக்காளி. இவ்வளோதான் ரசம் சாதத்துக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் சாதா ரைஸுக்கு பதில் ஜீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி எதுனாலும் பண்ணிக்கலாம். குக்கர் வச்சு குக்கரில் ஆயில் ஊற்றி கருவேப்பிலை போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம இடித்து வச்சிருக்கக்கூடிய நல்ல மிளகு, ஜீரகம், மல்லி சேர்த்து பூண்டு சதைச்சி வச்சிருக்கக்கூடிய பூண்டு காயம் இவ்வளவும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். அந்த பூண்டோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். அது வரை நல்லா வதக்கி கொடுக்கணும். கொஞ்சம் வதங்கினதும் அதுக்கு கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் வத்தல் பொடி. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா வத்தல் பொடிக்கு அளவை கூட்டிக்கோங்க. ஸ்பைசி கம்மி பண்ணணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்ல மிளகு சேர்த்ததுனால கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வதக்கிக்கிட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் போனதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். Rasam rice எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஜூஸியா இருக்கும். கொஞ்சமா கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். இப்போ மழை சீசன் இருக்குது, அப்போ சூடா ரசம் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. ஈஸியா ஒன் பாட்லயே செஞ்சிடலாம். கோல்டு கஃப் அந்த மாதிரி அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நல்ல மிளகெல்லாம் சேர்றதுனால. 1 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி சேர்க்கணும். 1 கப் புளி தண்ணி சேர்த்துருக்கிறேன். 3 கப் சாதா தண்ணி சேர்த்துருக்கிறேன். அப்போ 4 கப் ஆச்சு கரெக்டு. தண்ணி சேர்த்து அதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உப்பு கரையிறதுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அரிசியும் சேர்த்து கொதிக்க விட்டுறணும்.
கொதிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு 2 விசில் சிம்மில் வச்சு 2 விசில் விட்டுருங்க. நம்ம 4 கப் தண்ணி சேர்த்தாதான் அந்த ரைஸ் வந்து கட்டி ஆகாது. அல்லைன்னா மதியானம் நம்ம சாப்பிட்றதுக்கு எடுக்கும்போது நேரம் ஆக ஆக அது கட்டி ஆயிடும். அதனால நீங்க 4 கப் தண்ணி சேர்த்தாதான் கரெக்டா இருக்கும், கட்டி ஆகாம. இந்த மாதிரி 2 விசில் ஆனதுக்கு அப்புறமா ஏர்லாம் போன அப்புறம் லிட் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பண்ண அப்புறம் இந்த அளவு வெந்திருக்குது. உங்களுக்கு என்ன குழையணும், ரைஸ் குழஞ்சி வேணும்னா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கறது வேணும்னா இன்னும் ஒரு 2 விசில் விட்டுக்கோங்க. மேலே கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதா. இதுக்கு கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணது, பப்படம் அதெல்லாம் ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். இந்த மழை காலத்துல கண்டிப்பா இந்த ரச சாதம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.